வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் திருவடிகளே சரணம். தீபாவளிக்கு முன்னாடி போட்டிருந்தேன், அதாவது நவராத்திரிக்கு முன்னாடி அப்லோட் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். தீபாவளி பண்டிகை கொண்டாடினதுக்கு அப்புறமா பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாசர் சுவாமிகள் இயற்றியது. திருச்செந்தூர் முருகன் மேலே இயற்றியிருக்குது. அதை முருகன் அருளால் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது இப்போ இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது ரொம்ப பெரிய பெரிய பாடல் இது. அதனால் அதை இது பஞ்சாமிர்த வண்ணம்ங்கிறது என்னன்னாக்கா, பால், தயிர், நெய், சர்க்கரை, தேன், இது அஞ்சு மேலேயும் பாடியிருக்கார், இயற்றியிருக்கார் சுவாமிகள். ஸோ இது ஒன்று ஒன்றும் எடுத்துட்டேன்னாக்கா நாலு நாலு ஸ்டான்ஸாக வரும். அதாவது ஒரு ஒரு ஸ்டான்ஸாலையும் 8 லைன் அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு ஸ்டான்ஸாவாக பிரித்து சொல்லி கொடுக்குறேன். பொருளையும் சொல்லிடுறேன் நான். அதனால் இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரம் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் கற்றுக்கணும் இது. ஆனால் ரொம்ப விசேஷமானது இந்த பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்குன்னாக்கா, இந்த பஞ்சாமிர்த வண்ணம் எங்கெல்லாம் பாடுறாளோ அங்கே வந்து முருகன் நான் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நான் வருவேன்னு முருகனே சொல்லியிருக்கார் செந்திலாண்டவரே. அதனால் எல்லாரும் அவசியம் கற்றுண்டு முருகனுடைய அருளை எல்லாரும் பரிபூர்ணமாக பெறணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லி கொடுக்குறேன். புக்கு இத்தனை நேரத்துக்கு எல்லோரும் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டேன், புக்கு எல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்கன்னு. இப்போ நான் முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். ஏன்னா அப்போ தான் இது பாட முடியும். ஏன்னா இது கொஞ்சம் கரடு முரடானது. பிரிச்சுட்டேன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். நீங்கள் முதல்ல புக்கை எடுத்து வச்சுட்டுருங்கோ. எடுத்து வச்சுட்டு நான் எப்படி பிரிக்கிறேனோ அந்த மாதிரி ஸ்லாஷ் போட்டுக்கோங்க. இப்போ பொருள் சொல்லிடுறேன். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அழகாக விளங்கும் நான்மறை ஓதும் பிரம்மனும் அனந்தனும் சதமகன் நாராயணனும் தேவர்கோனான இந்திரனும் சதா வியன்கொள் தம்பியரும் நிலை பெற்ற பெருமை கொண்ட தம்பியரும் பொனாடுரைந்த புங்கவர்களும் கெடாது பொன்னுலகம் என்று கூறப்படும் தேவலோகத்தில் வாழும் தேவர்களும் அழியாதவாறு என்றும் கொன்றை அணிந்தோனார் தன் எப்பொழுதும் கொன்றை மாலை அணிந்த பரமசிவனாரது தன் தின் திரளும் சேயாம் திரண்ட சேனைக்கு அதிபனாம் கந்தன் ஆகிய என்றன் சொந்தம் இனும் தீதேது எனக்கு உற்றவள் எனக்கு உற்றவளர் என்ற பிறகு இனிமேலும் தீங்கு உண்டோ என்று அங்கு அங்கு அணி கண்டு ஓயாது சூரனோடு போரிடும்படி எல்லா திக்குகளிலும் அணிவகுத்து உள்ள படைகளை பார்த்து நீங்காது ஏந்து வன்படை வேல் வலி சேர்ந்த திண்புயமே. பலம் மிக்க வேலை ஏந்திய திண்மையான தோள்களில் ஏய்ந்த கண்டகர் கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு அமைத்து வந்த அரக்கர்களின் கால் தொடை முகம் மற்றும் கழுத்துடன் எலும்புறும் தலைகளும் துணிந்திட எலும்பாலான கபாலங்களும் அடிபட்டு விழ அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து மகா கோரப்போர் செய்து பேய் எனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு பேய்களும் அரக்கரின் கொழுப்பை உண்டு அரண்மகன் புறம் செயம் எனும் சொலே. சிவமைந்தனின் பக்கமே வெற்றி என்ற சொற்கள் கோஷங்கள் களமிசை எழுமாறே போர்க்களத்தில் எழும்படி. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா. இப்போ நம்ம வந்து இதை எப்படி பாடணுங்கிறத நான் கற்றுத்தரேன், ராகத்தோட தாளத்தோட கற்றுத்தரேன். இப்போ முதல்து பால் வண்ணம். இந்த பால் வண்ணம்ல என்ன ஷார்ட்டாக சொல்கிறேன், என்ன கொடுத்துருக்குனாக்க, சுப்பிரமணிய பெருமான் சூரபத்மனுடன் போரிடும் மகிமை, முருகனின் போர் வெற்றி குறித்து ஜெயகோஷம், பிணிப்போக்க விண்ணப்பம். அதுதான் இந்த பால்ங்கிற அதில் கொடுத்துருக்கிறது. ராகம் ஆனந்த பைரவி, தாளம் ஆதி. ஆனந்த பைரவிக்கு உங்களுக்கு நிறைய நிறைய ஆனந்த பைரவி திருப்புகழ் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன் ரெஃபரன்ஸு. ஸோ அதையே நான் கொடுக்குறேன். ஏன்னா ஏகப்பட்டது கொடுத்தேன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதுக்காக திருமண பாடல்கள் அதில் கண்ணூஞ்சல் பாட்டு, கண்ணூஞ்சல் ஆடி இருந்தாள் ரெஃபரன்ஸு. ஆதித்தாளம் அதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பட் சில பேர் ரெக்வஸ்ட்னால ஒரு ஒரு தாளத்தையும் நான் போட்டு காமிச்சிடுறேன். 1 2 3 4 5 6 7 8. ஆதித்தாளம் 8 இதான். இப்போ நம்ம கற்றுக்கலாம். இதை கொஞ்சம் சிரமந்தான், கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட்டு முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு கற்றுக்கோங்க. நான் குடிமான வரைக்கும் எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லிக் கொடுக்குறேன். பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பாடுங்க. பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் சிறப்பு. ஒரு நாலு வரிகள் இருக்குது. அதுவும் இது விருத்தம் மாதிரி வரும். ஆனந்த பைரவி. அதையே நான் ஒரு ஒரு வரியையும் சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் பாடுங்க.
பரிவாளர்கள் அங்கு ஓது ஒரு பஞ்சாமிர்த வண்ணம். பாடுங்கோ. பரிவாளர்கள் அங்கு ஓது ஒரு பஞ்சாமிர்த வண்ணம் இரியா எனதுளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை. பாடுங்க. இரியா எனதுளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை பெரியாள் முனம் வந்து ஓதிய செந்தில் பெருமானே. பாடுங்கோ. பெரியாள் முனம் வந்து ஓதிய செந்தில் பெருமானே வரி மாமறை இறைவா என்னை மறவேல் என்னை மறவேல். பாடுங்க. வரி மாமறை இறைவா என்னை மறவேல் என்னை மறவேல். இது பெருவேண்டுகோள் பதிகம்னு பேர். இதை மொத்தத்தையும் நான் பாடி காமிக்கிறேன். எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன். பரிவாளர்கள் அங்கு ஓது ஒரு பஞ்சாமிர்த வண்ணம் இரியா எனது உளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை பெரியாள் முனம் வந்து ஓதிய செந்தில் பெருமானே வரி மாமறை இறைவா என்னை மறவேல் என்னை மறவேல். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சத மகன் சதா. பாடுங்கோ. இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சத மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது. பாடுங்கோ. வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது. இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சத மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது. பாடுங்கோ. இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சத மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக வந்து ஏரோ மார்க்கு இறக்கி போட்டுக்கோங்க, கொஞ்சம் இறக்கி எடுக்கணும். இப்போ செகண்ட் ஸ்டான்ஸாக கொஞ்சம் ஏற்றி எடுக்கணும். இப்போ செகண்ட் ஸ்டான்ஸாக கற்றுப்போம். ரெண்டு ரெண்டு லைனாக கற்றுக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மொத்தமாக திருப்பியும் பாடி காமிக்கிறேன். என்றும் கொன்றை அணிந்தோன் ஆர் தம் தண்டின் திரளும் சேயாம். பாடுங்க.
என்றும் கொன்றை அணிந்தோனார் தம் தண்டின் திரளும் சேயாம்.
என்றன் சொந்தம் இனும் தீதேது என்று அங்கு அங்கு அணி கண்டு ஓயாது. பாடுங்க.
என்றன் சொந்தமினும் தீதேது என்று அங்கு அங்கு அணி கண்டு ஓயாது.
இப்போ அடுத்த ஸ்டான்ஸா இதுவும் இறக்கி எடுக்கணும். ஏரோ மார்க் இறக்கி போட்டுக்கோங்க ஸ்டார்டிங்கில். ஏந்து வன்படை வேல் வலி சேர்ந்த தென்புயமே. பாடுங்க.
ஏந்து வன்படை வேல் வலி சேர்ந்த தென்புயமே.
ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரம் ஓடு. பாடுங்க.
ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரம் ஓடு.
அடுத்தது. எலும்பு உறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய்.
எலும்பு உறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய்.
எனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரண் மகன் புறம் சயம் எனும் சொலே களமிசையழுமாறே. இந்த களமிசை எழுமாறேக்கு மட்டும் 8 தாளம் தனியாக வரும். பாடுங்க.
எனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரண் மகன் புறம் சயம் எனும் சொலே களமிசையழுமாறே.
இப்போ பால் வண்ணம் ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிருக்கு. இது ஃபுல்லும் எப்படி பாடணுங்கிறத நான் பாடி காமிச்சிடுறேன். இப்போ ஃபுல்லாக இதை எப்படி இந்த 16 லைனையும் எப்படி பாடுறதுங்கிறத பாடி காமிச்சிடுறேன். இலங்கு நன்கலை வெறிஞ்சனோடு அனந்தனும் சதமகன் சதா அவியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றை அணிந்தோனார்
தம் தண்டில் திரளும் சேயாம் என்றன் சொந்தம் இனும் தீதேது என்று அங்கு அங்கு அணி கண்டு ஓயாது ஏந்து வன்படைவேல் வலி சேர்ந்த திண்புயமே. ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரம் ஓடு எலும்பு உறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயெனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரண் மகன் புறம் செயம் எனும் சொலே களமிசை எழுமாறே.